ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு வடகம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 1.5 கிலோ சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து எடுத்துக்கணும். நானும் அம்மாவும் டிவி பார்த்துக்கிட்டே 1.5 கிலோ வெங்காயத்தையும் தோலை உரித்து பிளேட்டில் எடுத்துட்டோம். இப்போ அந்த வெங்காயத்தை ஒரு பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி அதில் நல்லா அலசி எடுத்து ஒரு பிளேட்டில் உணர விட்டுக்கலாம். அடுத்தது பூண்டு, 100 கிராம் பூண்டை தனித்தனியாக பிரித்து எடுத்துங்க. பிரித்து எடுத்துட்டு தோலை உரிக்க வேண்டாம், தோலோட நல்லா அலசிட்டு அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி உணர விட்டுக்கலாம். 50 கிராம் வெந்தயத்தை ஒரு தடவை அலசிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 100 கிராம் உளுந்து அதையும் ஒரு தடவை அலசிட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. உளுந்தும் வெந்தயமும் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
இந்த மாதிரி க்ளீனாக காய வச்சு ஈரம் இல்லாமல் எடுத்துங்க.
இந்த வெங்காயத்தை வந்து மிக்சிலையும் 2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இல்லை காய்கறி கட் பண்ணுற சாப்பர் ஏதாவது இருந்தால் அதுலேயும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கத்தியால் தான் கட் பண்ண போகிறேன். இது கொஞ்சம் பெருசாக கட் பண்ணால் கூட அதுக்கப்புறம் நம்ம பிசைகிறதுல நல்லா போட்டு பிசைவோம் இல்லையா, நல்லா எல்லாத்தையும் போட்டு அப்போ வந்து பொடி பொடியாக ஆகிடும். அதனால நான் ஓரளவுக்கு பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன். கையால் வெட்டுறது இல்லையா, அது என்னால் ஓரளவுக்கு தான் கட் பண்ண முடிஞ்சுது. முடிஞ்ச அளவுக்கு பொடியாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு இந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு, நல்லா ஒரு 10-15 கொத்து இருக்கும், அந்த கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி அந்த ஈரம் போகிற அளவுக்கு உணர விட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஒரு தாம்பாளத்தில் மாற்றிக்கலாம். ஏன்னா பிசைகிறப்ப ஹைட்டான பாத்திரமா இருந்தால் கையை வலிக்கும், தாம்பாளம்னா ஈஸியாக பிசைஞ்சிடலாம். இப்போ ஒரு பொடி கல் உப்பை மிக்சியில் அடித்து அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த கருவேப்பிலை உணர வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் மிக்சியில் அடித்து ஒரு அடி அடிச்சிங்கன்னா போதும், அதையும் இதில் சேர்த்துடலாம். முழுசாக சேர்த்திங்கன்னா அது வந்து உதிர்ந்துரும், அதனால இந்த மாதிரி அடித்து சேர்த்துங்க. அடுத்தது மஞ்சத்தூள் ஒரு 2 ஸ்பூன் நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் கலந்து விட்டுருங்க. யாராவது ஒருத்தர் இருந்து பிசைஞ்சிட்டே இருந்தால் நம்ம ஒன்று ஒன்றா அடித்து சேர்க்கறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். இப்போ நானே ஒன்று ஒன்றா அடித்து சேர்க்கறதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பெருங்காயத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன்.
இப்படி தான் நல்லா பிசைஞ்சு விடணும். அப்போ நொறுங்கிடும், அப்படியே வெங்காயம்லாம் நல்லா நொறுங்கிடும். இப்போ இந்த பூண்டை வந்து 2 அடி அடித்து கொர கொரன்னு அதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு அடித்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து உளுந்து, அதையும் ஒரு 2 பல்ஸ் விட்டு அதில் சேர்த்தலாம். முழுசு முழுசாக இருந்தால் உதிர்ந்துடும், அதனால தான். அப்புறம் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு கிரிப்பு கிடைக்கும், அதனால தான் அடித்து சேர்க்கறது. இதையும் அதோட சேர்த்துடலாம் உளுந்தையும். அடுத்தது வெந்தயம், ஊற வச்ச வெந்தயம், அதையும் ஒரு அடி அடித்து இந்த மாதிரி கொர கொரன்னு அதில் சேர்த்துருங்க. அடுத்தது முழுசாக சேர்க்க வேண்டிய பொருள்லாம் சேர்த்துடலாம். ஒரு 50 கிராம் ஜீரகம், 50 கிராம் கடுகு, இதெல்லாம் முழுசாக சேர்க்க வேண்டியது, அடிக்க வேண்டாம் இதெல்லாம் மிக்சியில். அடுத்தது சோம்பு ஒரு 25 கிராம், அதை வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து சேர்த்துங்க. இந்த மாதிரி அடித்து சேர்த்துருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 25 ml நல்லெண்ணெயை அதில் சேர்த்துருங்க. நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா நொறுங்க பிசைஞ்சுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அதை மாற்றி நல்லா அமுத்தி நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. மூடியை போட்டு மூடி நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். காலையில் எந்திரிச்சோன்னே அதை எடுத்து நல்லா கலந்து விட்டு, இப்போ நல்லா ஊறி இருக்கும். இப்போ உருண்டை உருண்டையாக பிடிச்சி, ரவுண்டாலாம் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா உருண்டை உருண்டையாக பிடிச்சி கொண்டு போய் வெயிலில் காய வச்சிடலாம். இந்த மாதிரி உருட்டி வச்சு வெயிலில் கொண்டு போய் வச்சுட்டு ஈவினிங் எடுத்துகிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், மேலே நல்லா காஞ்சிருச்சு. இதை நல்லா பிசைஞ்சு விட்டு நம்ம என்ன அளவு தேவையோ அந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து இது உருட்டை வரலைன்னா நீங்கள் நல்லெண்ணெயை கையில் தொட்டு தொட்டு உருட்டிக்கலாம். நான் வந்து விளக்கெண்ணெய் சேர்க்கலை. விளக்கெண்ணெய் சேர்த்தா வந்து கலர் வந்து ரொம்ப டார்க் ஆகிடும், அதனால விளக்கெண்ணெய் சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையும் என்ன சைஸ்க்கு உங்களுக்கு தேவையோ அந்த சைஸ்க்கு உருட்டி ஒரு 7 நாள் காய வச்சிங்கன்னா, அதாவது கீழே போட்டிங்கன்னா டங்குன்னு அது சத்தம் கேட்கணும் தட்டில் போட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு காஞ்சிடணும். ஒரு வாரம் கழித்து நம்ம திருப்பி இந்த வடகத்தை பார்ப்போம். இது வந்து போன வருஷம் போட்ட வடகம். இதை வந்து ஃப்ரிட்ஜில் நான் வச்சுருந்தேன். பாருங்கள், கலர் மாறலை, அப்படியே இருக்குது. இது எத்தனை வருஷம் ஆனாலும் இது கெட்டே போகாது. நீங்கள் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா இது வந்து எத்தனை வருஷம்னாலும் அப்படியே இருக்கும், கலரும் மாறாது, கெட்டும் போகாது. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு வாரம் கழித்து இன்னைக்கு போட்ட வடகத்தை காட்டுறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.